வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. முத்துக்களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி பேச போகிறது என்னென்னா, சித்தம் தொட்ட சித்தர்கள் அந்த வரிசையில் விசிறி சாமியார் என்று அழைக்கப்படும் ராம் சுரத்குமார் அவர்களை நம்ம பற்றி இன்றைக்கி கொஞ்சம் பேசுவோம். அவங்கள பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவோம். ஸ்ரீ ராம் சுரத்குமார் வந்து ஒரு நார்த் இந்தியன், வடக்கே இருந்து வந்தவங்க. அவங்க வந்து பிறந்த இடம் வந்து உத்தரப்பிரதேசில் நார்தாரா அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தாங்க. ராம்தத் குவார் அப்படிங்கிறவங்களுக்கும் குசும் தேவி அப்படிங்கிறவங்களுக்கும் ரெண்டாவது மகனாக அவங்க பிறந்தாங்க. இவருக்கு ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் இருக்காங்க. இப்படி மூணு பேர் கொண்ட சின்ன குடும்பம், அதில் அவங்க வாழ்ந்துகிட்ருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே, மிக சின்ன வயசுலேயே மற்ற எதுலேயும் நாட்டம் கிடையாது. விளையாட்டு அந்த மாதிரியான இதுலெல்லாம் நாட்டம் கிடையாது. எப்போ பார்த்தாலும் கங்கை கரையில் போய் இருந்துட்டு கங்கை கரை கங்கை ஆறு ஓடுறதை பார்த்துட்டே இருப்பார். கங்கை கரைக்கு வந்து போகிற சாமியார்களை பார்ப்பார், அவங்க கூட பேசுவார். இப்படி இந்த சன்னியாசி சாம் சாமியார் இவங்க கூடயே அவரோட தொடர்பு போய்கிட்டு இருந்தது. இப்படி வளர்ந்து அவர் ஒரு குறிப்பிட்ட வயது அடைஞ்ச அப்புறம் அவங்க பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு ரெண்டு குழந்தையும் இருக்குது. அப்போ பார்த்தாலும் அதுக்கப்புறமும் அவருக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு நாட்டம் இல்லாமல், ஒரு பிடிப்பு இல்லாமல் அப்படியே அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இந்த கங்கை கரைக்கு போகிறத விடவே இல்லை, அங்கேயே தான் இருக்கார். இப்போ அந்த நேரத்தில் ஒரு சாமியார் வந்து இவரை சந்திக்கிறார். சந்திச்சுட்டு சொல்கிறாரு, நீ தேடுறது உனக்கு தெற்க கிடைக்கும், தெற்க போ அப்படின்னு இவர்கிட்ட சொல்கிறார். சொன்ன உடனே இவர் அதை ஏற்றுக்கிட்டு இவர் தென் திசை நோக்கி வாரார். வந்து ஒவ்வொரு இடமா வந்து பார்த்துட்டு அப்படியே அவர் பாண்டிச்சேரி வரார். பாண்டிச்சேரியில் ஸ்ரீ அரவிந்தரை சந்திக்கார். அரவிந்தரை பார்க்குறதுக்காக, அரவிந்தரை பற்றி கேள்விப்பட்டு அவரை பார்க்குறதுக்காக போகிறார். ஆனால் அந்த அவர் போன சமயத்தில் அரவிந்தர் வந்து முழுமையான தவத்தில் மூழ்கி இருந்ததுனால அவரை இவரால் பார்க்க முடியல.
ஆனால் அவர் பிற்காலத்தில் வந்து சூக்கும ரூபத்தில் அரவிந்தரை தரிசித்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு இவர் திருவண்ணாமலை வந்துடுறாரு. திருவண்ணாமலை வந்தும் ஒரு இலக்கு இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருக்கார். அப்போது ஒரு நாள் ரமணாசிரமத்துக்கு போகிறார். ரமணாசிரமத்துக்கு போனால் அங்கே அவர் வந்து ரமண மகர்ஷி வந்து ஒரு சோஃபாவில் சாஞ்சி உட்காந்துக்கிட்டு எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கார். அந்த ஹால் முழுசும் அன்பர்கள் வந்து உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே இவரும் போய் ரமணருக்கு எதிர்த்தால உட்காந்து ரமணரையே பார்த்துட்ருக்காரு. இப்படி கூட்டம் கலைஞ்ச பிறகும் இவர் அப்படியே உட்காந்துட்டே இருந்தோடனே ரமண மகர்ஷி இப்படி நிமிர்ந்து அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் ரமண மகர்ஷி எழும்பி போயிடுறாரு. இப்படியே அவர் தினந்தோறும் பண்ணிக்கிட்டு இருந்தார் கொஞ்ச காலம். அதுக்கப்புறம் அங்கேருந்து போய் கேரளாவுக்கு போகிறார். கேரளாவில் வந்து பப்பா ராமதாசர் அப்படிங்கிற ஒரு குரு, அவரை போய் சந்திக்கிறார். சந்தித்து அவரை வணங்கிட்டு அவர் கூட கொஞ்ச நாள் இருக்கார். அப்புறம் திரும்ப இங்கே வந்து தன்னுடைய ஊருக்கே வந்துடுறார், நார்தாரா கிராமத்துக்கே வந்துடுறார். வந்து கொஞ்ச நாள் அங்கே இருக்கார். ஆனால் அவருக்கு அங்கே இருப்பு கொள்ளலை. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதாம் வாக்கில் அவர் ஒரேடியாக தெற்கே வந்துடுறார். ஆனால் வர்றதுக்கு முன்னாடி அவர் கேள்விப்பட்டது அரவிந்தர் மறைஞ்சிட்டார் அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. நம்ம பார்க்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அதே மாதிரி அரவிந்தர் ரமண மகரிஷியும் மறைஞ்சார் அப்படிங்கிற செய்தி அவருக்கு தெரியுது. ரெண்டு செய்தியும் அவரை ஒரு உழுக்கு உலுக்கிட்டு, ரெண்டு மகான்களையும் நம்ம வந்து அவருக்கு கூட இருக்க முடியலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவருக்கு ஏற்பட்டது. அப்போது திரும்ப இப்போ நமக்கு வந்து இங்கே இருக்க முடியலை, நம்ம தெற்க போகணும்னு நினைக்கும். இந்த ரெண்டு மகான்களும் இல்லையே, நம்ம அங்கே போய் என்ன செய்ய அப்படிங்கிற யோசனை அவருக்கு வருது. அப்போ அந்த நேரத்தில் அவருக்கு இந்த பப்பா ராமதாசர் நினைவு வருது. ஒன்று சரின்னு சொல்லிட்டு நேராக கேரளாவை பார்க்க போகிறார். கேரளாவை பார்க்க போய் குருவோட ராமதாசரோட இடத்துல தங்குறார். தங்கி அவர் கூடவே இருக்கார். கூடவே இருந்தோடனே ஒரு கட்டத்தில் ராமதாசர் கூப்பிட்டு அவருக்கு ஒரு உபதேசம் பண்ணுறார். ராமநாமந்தான் நம்ம வந்து பொதுவாக நாமவழி நாமத்தை உச்சரிக்கிறவங்க, பகவான் நாமத்தை உச்சரிக்கிறவங்க தான் முன்னுக்கு போகிறதுக்கு வழி. அதில் ராமநாமம் வந்து ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு சொல்லி ஜெய்ராம் ஜெயராம் ஸ்ரீ ஜெயராம் ஹே ராம் ராம் அப்படிங்கிற மந்திரத்தை இவருக்கு சொல்லி கொடுக்காரு. சொல்லி கொடுத்து இதை வாழ்நாள் முழுவதும் நீ உச்சரிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணிக்கிட்டே இருக்கார். பண்ணிகிட்டே இருக்கும்போது இவருக்கு கொஞ்ச நாள் கழித்து நம்ம இங்கேருந்து கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை அவருக்கு வருது. அவருக்கு வர முன்னாடியே குருவுக்கு வந்துடுது. குரு கூப்பிட்டு சொல்கிறாரு, ராமதாசர் நீ இங்கேருந்து போ, திருவண்ணாமலைக்கே போ அப்படிங்கிறார். உடனே இவருக்கு ஒரே பயமாக இருக்குது.
ராம் சுரத்குமாருக்கு. நம்ம எப்படி போக, அங்கே போய் நம்ம என்ன செய்வோம், நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயப்படுதார். பயந்துக்கிட்டு நான் அங்கே போய் நான் என்ன சாமி செய்வேன், நீங்கள் என்னை அங்கே போ போங்கீங்களே அப்படின்னு அவர் வருத்தத்தோடு கேட்பார். கேட்ட உடனே இவர் சொல்லுவார், போ, போய் பிச்சை எடு, இது பிச்சை எடு, எடுத்தால் எல்லாம் வரும், போ அப்படின்றதார். உடனே இவர் இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது, நம்மளை அனுப்புறதில் அவர் குறியாக இருக்கார் அப்படின்ட்டு அவர் அவரை வணங்கிட்டு நான் கிளம்புறேன் அப்படிம்பார். உடனே அவர் என்ன பண்ணுவார், அவர் அணிஞ்சிருக்க சால்வை, அவர் மேலே மூடியிருக்கிற சால்வை, ஒரு பச்சை நிற சால்வையை எடுத்து நம்முடைய பகவான் ராம் சுரத்குமாருக்கு போர்த்தி விட்டு அவர் தலைக்கு ஒரு முண்டாசு கட்டி அவரை ஆசீர்வாதம் பண்ணி, நீ போகிற இடத்துல உனக்கு நல்லா இருக்கும், நல்ல இதாக வருவ, நல்ல குருவாக வருவ அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்தி அனுப்புகிறார். அப்புறம் அவர் சொன்னது என்னென்னா, ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது, அதுக்கு பிரயோசனம் கிடையாது. இப்போ என் கூட இவன் இருந்தான்னா இவன் முன்னால் வர முடியாது, அதுக்காகத்தான் நான் இவனை அனுப்பி வைக்கேன் அப்படின்னு ராமதாசர் சொல்லுவார். அதே மாதிரி அவர் திரு திருவண்ணாமலை வாரார். திருவண்ணாமலை வந்து தெருக்கல்லில் தங்குறாரு, ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கார். ரொம்ப அழுக்காக இருப்பார், அழுக்கான சாமியார்னு பேர், அப்படி தான் அவர் இருப்பார். அவர் பாட்டுக்கு என்ன கிடைக்கும், கையில் ஒரு சிரட்டை வச்சுருப்பார். சிரட்டையை வச்சு அந்த சிரட்டையில் தான் பிச்சை வாங்குவார். யாரும் சாப்பாடு கொடுத்தா சிரட்டையில் தான் வாங்குவார். சிரட்டையில் வாங்குறதை வாங்கி சாப்பிட்டுக்கிடுவார். ஒரு கையில் ஒருத்தர் வந்து ஒரு விசிறி கொடுத்தாருன்னொன்னே அந்த விசிறியை வச்சுக்கிட்டார். அந்த விசிறியை வந்து இன்னொருத்தரும் வந்து விசிறி கொடுத்தாரு. உடனே ரெண்டு விசிறியை சேர்த்து வச்சுருப்பார். அந்த விசிறியே அவருக்கு ஒரு அடையாளமாக மாறி அவரை விசிறி சாமியார்னு சொல்ல வச்சது. எங்கேயும் ஒரு தனியான ஒரு இடம்னே கிடையாது, எங்கேனாலும் அவர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அவர் இருந்தார். எல்லாரும் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட காலகட்டத்தில் இவரை பற்றி எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிது. எல்லோரும் வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் கேட்க வருவாங்க. ஆசீர்வாதம் கேட்க வரும்போது அவர் சொல்லுவார், உங்கள் என் அப்பா வந்து உனக்கு உன்னை வந்து காப்பாற்றுவான், என் தகப்பன் உனக்கு அருள் புரிவான், இப்படி தான் அவர் சொல்லுவார். நான் யார்? நான் ஒருத்தரும் இல்லை, நான் பிச்சைக்காரன், பிச்சைக்காரனோட அப்பா உன்னைய பார்த்துக்கிடுவார் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னு கேட்டால், நீ வந்து என்னைக்கு நீ இறைவனை உன்னுடையவன் நினை, நீ வந்து இப்போ உனக்கு ஒரு பேர் இருக்குது, உன் பேரை சொல்லி ஒருத்தர் கூப்பிட்டா நீ திரும்பி பார்ப்பேல்ல, திரும்பி பார்ப்பியா மாட்டியா அப்படிம்பாரு. அவன் திரும்பி பார்ப்பேன். அப்போ இன்னொருத்தர் அவரோட பேரை சொன்னால் அவர் திரும்பி பார்ப்பார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் இருக்குது. பேரை வச்சு கூப்பிட்டா எல்லோரும் நீங்கள் எப்படி திரும்பி பார்க்கிங்களோ அப்படியே இறைவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிட்டீங்கன்னா இறைவன் உங்களை திரும்பி பார்ப்பார். அவர் திரும்பி பார்க்கறத ஏற்றுக்கிடக்கூடிய தன்மையில் நீங்கள் இருக்கணும்.
நீங்கள் அவரை கூப்பிட்டுட்டு அவர் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருந்தீங்கன்னா அவர் திரும்பி பார்த்து என்ன செய்வார்? ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அப்படி தான் உங்கள் பலன்களை இழக்கீங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். எவ்வளோ பெரிய வாக்கு அது. நம்ம கூப்பிடுதோம், நம்ம கேட்கோம், அவங்க அதை த தாராங்களா, அவங்களோட இது என்னங்கிறத நம்ம கவனிக்க மாட்டோங்க, அடுத்த இடத்துக்கு நம்ம போயிடுதோம். இப்படியாகத்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்குது. அதைத்தான் அவர் சொல்கிறாரு, பிச்சைக்காரன் சொல்கிறத கேளு அப்படிம்பார். என்னது கொடுத்தாலும் இந்த பிச்சைக்காரனுக்கு எதுக்கு அப்படின்னு தான் கேட்பார். இப்படியாக தான் அவரோட வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது. சின்ன வயசில் என்னென்னா, ஒரு குருவி ஒரு கயிறு கயிறை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தார். அப்போது ஒரு குருவி மேலே அந்த கயிறு பட்டுட்டு, பட்ட உடனே அந்த குருவி இறந்து போயிட்டு, இந்த குருவி இறந்து போயிட்டுன்னொடனே இவர் அந்த குருவியை எப்படி திரும்ப உயிர் உண்டாக்குறதுக்கு என்ன செய்யணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணார். கிடைக்கல, உயிர் வரல. அப்போது நம்ம நம்ம அறிஞ்சு அறியாமல் நம்ம எவ்வளோ பெரிய பாவங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுங்கிறது அவருக்கு அந்த சின்ன வயசுலேயே அவருக்கு தோன்றியது. இப்படி அவர் செஞ்சிட்டு இருந்தார். அதே மாதிரி மக்களுக்கு அவர் என்ன கேட்டாலும் அவர் வந்து அதை கொடுப்பார். ஒரு நினச்சது அவர்கிட்ட கேட்டோன்னா நமக்கு அது தன்னால் நடக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. பல பிரபலமான பெரியவர்கள், பிரபலமான ஆட்கள் எல்லாருமே ராம் சுரத்குமார் அவர்களுக்கு சிஷ்யர்கள். ஆனால் அவர் எதையுமே அவர் பொருட்படுத்தலை. சாதாரண மனிதன் வந்தால் எப்படி நடந்துக்கிடுவாரோ அதே மாதிரி தான் மற்ற பெரியவர்கள்ட்டையும் அவர் நடந்துக்கிட்டார். இவர் வந்து நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் டிசம்பர் ஒன்றாம் தேதி பிறந்தார். ஆனால் இவர் பிறந்த தேதி வந்து யாருக்குமே தெரியாது. அவருக்கே நினைவு இருக்கோ என்னமோ தெரியாது, ஒருத்தருக்குமே தெரியாது. ஆனால் காஞ்சி மகா பெரியவர் வந்து இவர் மேலே ஒரு தனி பற்றுதல் உள்ளவர். திருவண்ணாமலையிலேருந்து யார் வந்தாலும் விசிறி சாமியார் எப்படி இருக்கார், என்ன ஏதுன்னு விசாரிப்பார். அப்போது ஒரு நாள் திருவண்ணாமலையிலேருந்து ஒரு அன்பர் வந்திருக்கார். உடனே இவர் அந்த அவரை அனுப்பி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் பூஜை நடக்கு, முடிஞ்சு அந்த பிரசாதம்லாம் வாங்கிட்டு வா அப்படிங்காரு. உடனே பிரசாதம்லாம் வாங்கிட்டு வராங்க. பெரியவர் கேட்காருன்னா கேட்கணுமா, கேட்டு எல்லா இதையும் வாங்கிட்டு வராங்க. இவர் இங்கே காமாட்சி அம்மன் கோயில் பிரசாதத்தையும் சேர்த்து வச்சு இதை கொண்டு போய் விசிறி சாமியார்ட்ட நேரடியாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுக்காரு. உடனே அந்த பக்தரும் உடனடியாக புறப்பட்டு போய் நேராக கொண்டு போய் நம்முடைய விசிறி சாமியார்ட்ட கொடுக்காங்க. அப்போ விசிறி சாமியார் வாங்கிக்கிட்டு அதை வந்து என்ன அப்படின்னா, காஞ்சி பெரியவர் கொடுக்க சொன்னார், உங்களுக்கு இன்றைக்கி பிரசாதம் கொடுக்க சொன்னார் அப்படின்னோடனே அவருக்கு கண்ணிலேருந்து தார தாரையாக கண்ணீர் வடியுது. அப்புறம் அந்த பிரசாதத்தை வாங்கி தலையில் வச்சுக்கிட்டு கொண்டாடுதாரு.
அதுக்கப்புறம் அதை நெஞ்சில் வச்சுக்கிட்டு கொண்டாடுறாரு. அப்புறம் கொஞ்சம் எடுத்து வாயில் போடுறாரு. அப்படியே அவர் உணர்ச்சி பூர்வமாக அவர் நிற்கார், உணர்ச்சி பிழம்பாக இருக்கார். ஒன்றும் ஒருத்தருக்கும் எதுவும் விளங்கலை. ஏன் இவர் பிரசாதம் கொடுத்து விட்டதுக்கு இவ்வளோ தூரத்துக்கு இதாக இருக்கார் அப்படின்னு பார்த்தா, அப்புறம் கொஞ்சம் அமைதியான அப்புறம், இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், என்னுடைய பிறந்த நாளை பெரியவர் வந்து ஞாபகம் வச்சுருந்து எனக்கு இதை கொடுத்து விட்ருக்காரு அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம்தான் அவருடைய பக்தர்களுக்கு அவருடைய பிறந்த நாள் தெரியும். அதனிலேருந்து அந்த பிறந்த நாளை நம்ம கொண்டாடிட்டு வாரோம். அதே மாதிரி பல பக்தர்கள் அவருக்கு வந்து நிறைய மெத்தை அது இதுன்னு எல்லாமே கொண்டு வந்து கொடுப்பாங்க. உன்னை மெத்தையை கொண்டு வந்து விரித்த உடனே இவர் என்ன பண்ணுவாராம், சடார்னு அந்த மெத்தையில் படுத்துக்கிடுவாராம். மெத்தையில் வந்து உடம்புல உள்ள அழுக்கு அவ்வளவு அழுக்கு இருக்கும், ட்ரெஸ்ஸில் அதுக்கு மேலே அழுக்கு, ஒரே அழுக்காக இருப்பார். அந்த அழுக்கோடு மெத்தையில் விழுந்து புரண்டு உருளுவாராம். மெத்தையை பூரா அழுக்காக்கிட்டு அதுக்கப்புறம் எழும்பிடுவாராம். அந்த மெத்தையை திரும்ப எடுத்துகிட்டு போகிறவனோட வாழ்க்கை அவ்வளவு செல்வ செழிப்பாக இருக்குமா, அவ்வளவு செல்வங்கள் அவருக்கு பெருகுமா. இவர்கிட்ட வந்து எவ்வளவு அழுக்கு அங்கே போகுதோ அவ்வளவு செல்வம் அவருக்கு பெருகுமா. அந்த அளவுக்கு ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர். அதை யாருக்கு கொடுக்கணும்னு அவர் நினைக்காரோ அவங்க கொடுக்கறது தான் இவர் ஏற்றுக்கிடுவார். எல்லாத்துக்கும் வந்து அதை செய்ய மாட்டார். அவங்க தகுதி உள்ளவங்க யார், அவங்களுக்கு இந்த இதில் எப்படி வாய்ச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் மு முக்கியமாக அவர் பார்ப்பார். ரமணரையும் அரவிந்தரையும் ராமதாசரையும் மூணு பேரையும் என்னுடைய மூன்று தந்தையர் அப்படின்னு அவர் சொல்லுவார். மூன்று தந்தையர் எனக்கு மூன்று தந்தையர் எனக்கு வழிகாட்டினாங்க அப்படிம்பார். இப்போ அரவிந்தர்கிட்டருந்து நான் ஞானத்தை கற்றுக்கிட்டேன், ரமணர்கிட்டருந்து தவத்தை கற்றுக்கிட்டேன், ராமதாசர்கிட்ட பக்தி மார்க்கத்தை நான் கற்றுக்கிட்டேன். இந்த மூணையும் நான் கற்றுக்கிட்டு அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை பயன்படுத்தினதுனால தான் நான் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். இந்த இதே மாதிரி தான் எல்லா மகான்களுக்கும் ஏற்படுற மாதிரி தான் அவருக்கும் ஒரு நோய் ஏற்பட்டது. கேன்சர் தான். கேன்சர் ஏற்பட்டு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். இங்கே ஹாஸ்பிட்டல் எல்லாமே சென்னையில் பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் கொண்டு வந்து வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. கொடுத்து ஒன்றும் சிகிச்சை பலன் இல்லாமல் அவர் வந்து மறைஞ்சார். அவர் முக்தி அடைஞ்ச நாள் வந்து பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி ஒன்று அன்னைக்கு அவர் முக்தி அடைஞ்சார். இன்றைக்கி நம்ம வந்து அவரோட இடமே, அவர் வந்து ரொம்ப பிரபலமாக ஆகிறதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு மூணு ஏக்கரில் ஒரு இடம் இருந்தது. அதில் ஒரு குடில் மாதிரி அமைச்சு அதில் வந்து ஒரு வட்டமாக ஒரு திரைச்சேலையெல்லாம் வச்சு அமைச்சிருப்பாங்க. அதில் தான் அவர் இருந்துகிட்டு இருந்தார் பிரபலமாக முன்னாடி. இப்போது அதுக்கப்புறம் அந்த இடத்துலையே ஒரு பெரிய அளவில் அவருக்கு வந்து ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. அதில் சமாதி அடைஞ்ச இடம் தனியாக வச்சு அதை தனி பண்ணியிருக்காங்க. பிரம்மாண்டமான சிலைகள் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே நல்ல மார்பிள் அது இதுன்னு சொல்லி நல்ல பெரிய அளவில் செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவருக்கு எல்லாருமே பணக்கார சீடர்கள். அதனால் அதுக்கு தகுந்தாற்போல் அந்த இடமும் ஜொலிச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் என்ன ஜொலித்தாலும் நம்முடைய விசிறி சாமியார், நம்முடைய பிச்சைக்காரர் என்னையும் நமக்கு வந்து பிச்சை கொடுக்க தயாராக இருக்கார். நம்ம பிச்சை வாங்க நாம் தயாராக இருக்கணும், நம்மளை தகுதிப்படுத்திக்கணும். ஏன்னா இறைவன் தி கூப்பிடும்போது திரும்பி பார்ப்பார், நீ தான் இப்போ ஏற்றுக்கிட மாட்டேங்கன்னு அவர் சொன்ன வார்த்தையை நம்ம கண்டிப்பாக மனசில் வச்சுக்கணும். ஏன்னா இவர் வந்து இந்த ஜேகேன்னு சொல்கிற ஜே கிருஷ்ணமூர்த்தியோட ஃபாலோயர், அவரை பின்பற்ற போய்கிட்டே இருந்தார். அவரோட பிலாசபி இதெல்லாமே அவர் எங்கே இருந்தாலும் இவர் போய் கேட்பார், நம்முடைய விசிறி சாமியார். அப்போ ஒரு தடவை அவர் ஒரு பிரசங்கம் பண்ணும்போது கடவுள் எங்கே இருக்கிறான் அப்படிங்கிறத கேட்குறவங்களுக்கு தான் என்னுடைய இது உபயோகப்படுமே தவிர கடவுளை தெரிஞ்சுக்கிட்டவன் எதுக்காக இங்கே வந்து கேட்கணும், அதில் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அதுதான் இவருக்கு ரொம்ப இதாக பிடிச்சது. நம்ம கடவுளை தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சப்புறம் கடவுள் எங்கே இருக்கான்னு சொல்கிறோம், முன்னாடி நம்ம ஏன் போகணும், நம்ம வந்து நம்ம வழியில் நம்ம போவோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு அவருடைய கூட்டங்களுக்கு போகிறத விட்டாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜேகேயோட பாதை தனி, இவரோட பாதை தனி, அதுபடி சொல்லுவார். ஆனால் இறைவன் கூப்பிட்டா திரும்பி பார்ப்பார், கூப்பிட்டா வருவார் அப்படின்னு சொல்கிறாரு. நான் பிச்சைக்காரன், நான் உனக்கு என்றைக்குனாலும் நான் உனக்கு நீ கூப்பிட்டா நான் செய்வேன் அப்படிங்காரு. அப்போ அவர் நமக்கு பிச்சை கொடுக்க தயாராக இருக்கார், நாம் பிச்சை வாங்க தயாராக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்றைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.